வணக்கம். Saraswathi Silambam பள்ளியின் சார்பாக இந்த காணொலி தொகுப்பை நம்ம வந்து வெளியிடுறோம். இந்த காணொலியில் நாம் வந்து வீச்சு முறை சிலம்பத்தில் நாகபாஷை பாணியில் சிலம்ப பயிற்சியில் வீச்சு முறை அதை வந்து இரண்டாம் பகுதி நம்ம பார்ப்போம். முதல் பகுதியில் நம்ம வந்து பல்வேறு வகையான வீச்சு முறைகளை பார்த்தோம், அதுக்கான அறிமுகத்தையும் கொடுத்தோம். இந்த வீச்சுன்றது வந்து மிக முக்கியமான பயிற்சின்றதை பார்த்தோம். இல்லை மணிக்கட்டு சுழற்சி முறை, கம்பை எப்படி வந்து நாலாபுரமும் சுழட்டுவது, அதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம வந்து இந்த நம்மளுடைய கால அசைவுகளை கொண்டு வருவது, அது அத்தனையும் பார்த்தோம். இது வந்து நம்ம கற்று தேர்வது ரொம்ப முக்கியமானது. ஏன்னு பார்த்து ஏன் ஏன்னு பார்த்தோம்னா பிற்பகுதியில் சண்டை பயிற்சி, சிலம்ப சண்டை பயிற்சி, எதிராளிகள் சுற்றி சூழ இருக்கிறப்ப அவங்கள நம்ம வந்து தாக்குறப்ப, நாலா திசையிலும் தாக்குறப்ப, தாக்கி திரும்புறப்ப, கம்பை வந்து சுழட்டி வீசுறப்ப, இது அத்தனைக்குமே இந்த வீச்சுன்ற இந்த பயிற்சி வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பயன்படும். இந்த இரண்டாவது பகுதியில் வந்து மேற்கொண்டு நம்ம வந்து பல்வேறு வகையான இன்னும் இருக்கிற பல்வேறு வகையான வீச்சு முறைகளையும் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. இப்போ நாம வந்து பல சவுக்கு வீச்சு அப்படின்ற முறையை பார்ப்போம். இதே முறையை நம்ம வந்து முற்பகுதியிலே நம்ம பார்த்தோம். இப்போ இதில் வந்து இந்த நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு இந்த வீச்சு முறையிலேயே நடுவிலேயே நம்ம நாகபாஷை பாணியின் சவுக்குகளை வந்து போட்டு காட்ட போறாரு. அதாவது ஒரு வீச்சு போட போறாரு, நடு நடுவில் புகழ் அப்படின்ற ஒரு சவுக்கு, உடான் அப்படின்னு அப்படின்னு இருக்கிற ஒரு சவுக்கு, பிறகு தலைவெட்டி அப்படின்னு இருக்கிற ஒரு சவுக்கு. இந்த மூன்று வகையான சவுக்குகளையும் சவுக்குகளையும் வீச்சு நடுவிலேயே வந்து இவர் வந்து போட்டு காட்ட போறாரு. அது எப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இவர் வீச்சுல இருந்து ஆரம்பிக்க போறாரு. ஆரம்பிங்க. வீச்சு, புகழ், உடான், தலைவெட்டி, உடான். நிறுத்தம். ஸ்டார்ட். வீச்சு, புகழ், உடான், தலைவெட்டி, உடான். வீச்சு, புகழ், உடான், தலைவெட்டு, உடான். நண்பர்களே, இதே பல சவுக்கு வீச்சு அப்படின்ற இந்த முறையை நான் வேகமான முறையில போட்டு காட்டுறேன், பாருங்க. ஸ்டார்ட்.
உடான், புகழ், உடான், தலைவெட்டு,
நண்பர்களே, நான் சொன்னது போல இந்த பல சவுக்கு வீச்சு அப்படின்றது நம்மளுடைய சிலம்ப கை சுழற்சி திறமையை வந்து மென்மேலும் வந்து அதிகரிக்கும். ஏன்னா நம்மளோட சமயோஜிதமாக நம்ம வந்து பல சவுக்குகளை நம்ம வந்து கோர்வையாக வீச்சில் நம்ம வந்து கலந்து நம்ம வந்து போட்டு காட்டணும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. சவுக்குகளை தனித்தனியாக போடு போ போடுவதற்கான ஒரு திறமையை நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து அதிகரிச்சுக்கலாம். ஸோ நம்ம நாகபாஷை பாணியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பதினாறு அலங்கார சவுக்குகள், மேலும் அடிமுறை சவுக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் நம்ம வந்து சவுக்குகளை வச்சுருக்கோம். இந்த சவுக்குகள் வந்து இந்த இரண்டு வகையில் இருக்குது. இது ரெண்டு வகையிலுமே நம்ம வந்து இந்த வீச்சில் நம்ம வந்து கலந்து நம்ம வந்து போட்டு காட்டலாம். அடுத்ததாக நாம் வந்து பார்க்கவிருப்பது பானா வீச்சு. பா வடிவத்தில் நாம் வந்து வீச்சு வந்து போட்டு காட்டுவோம். இதில் வந்து நம்மளுடைய உடம்புடைய ஸ்டாமினா வந்து நல்லா கூட்டுவதற்கான மிக ஒரு சிறந்த ஒரு பயிற்சி. அந்த பயிற்சி எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பானா வீச்சில் நம்ம முத பயிற்சி ஆரம்பிக்கிறப்ப தரையில் பானா வடிவத்தில் நம்ம வந்து கோடை வந்து வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி நம்ம அதில் வந்து பயிற்சி பண்ணி ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகும். இப்போ பாருங்க, நம்ம தரையில் வந்து இந்த முறையில் இப்படி ஒரு கோடு பானா வடிவத்தில் கிட்டக்க வந்துடுங்க. பானா வடிவத்தில் ஒரு கோடு இப்படி போடுறோம். அப்புறம் அதுக்கு மேலே ஒரு அடுக்கு பானா வரைகிறோம். அதுக்கு மேலே இன்னொரு அடுக்கு பானா வரைகிறோம். இப்படி மூன்று அடுக்கில் பானா வரைஞ்சி அந்த பானா மேலே நம்ம வந்து வீச்சை பயிற்சி செய்யணும். ஸ்டாப். இப்போ நம்ம மாணவர் வந்து இந்த பானா வீச்சை வந்து போட்டு காட்டுவார். மெதுவான முறையில் போட்டு காட்டுவார். நாம் மூணு அடுக்கு பானா வரைஞ்சிருக்கோம். அந்த பானா கோட்டிலேயே வந்து கால்களை நகர்த்தி கொண்டு போவார். அதை பார்க்கலாம். ஆரம்பிங்க. திரும்பி அறுப்பு கொடுங்க, அறுப்பு கொடுங்க. ரைட். மெதுவா, இன்னும் மெதுவா அடுத்த பானாக்கு போய் திரும்பி மறுபடியும் ரெண்டு புறம் அறுப்பு கொடுக்குறாரு. மறுபடியும் அறுப்பு கொடுத்து அடுத்த பானால காலை வச்சு மெதுவா அறுப்பு கொடுக்குறாரு. அறுப்பு கொடுத்துட்டு மறுபடியும் அதே இடத்துல வந்து முடிக்கிறாரு. நிறுத்தம். இப்போ இப்போ இந்த பானா வீச்சில் அவர் முற்பகுதியில் ஏறினாரு. இப்போ வந்து எப்படி இறங்கணும் அப்படின்றதும் செஞ்சு காட்டுவார். தம்பி இறங்குங்க, திரும்பி அடுப்பு கொடுங்க. கொடுத்து காலை நல்லா மடக்கி வைக்கிறாங்க. அடுத்த பானாக்கு போறாரு. போய் திரும்பி ரெண்டு சைடு அறுப்பு கொடுக்குறாரு. மீண்டும் அடுத்த பானாக்கு போறாரு. அவர் காலை காட்டுங்க. ரெண்டு சைடும் அறுப்பு கொடுத்து மறுபடியும் கரெக்டான முறையில வந்து நிற்கிறார்.
இப்போ இந்த தடவை நம்ம மாணவர் வந்து இந்த பானா வீச்சை துள்ளி நல்லா துள்ளி அறுப்பு கொடுக்க போகிறார். ஒரு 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 பானாக்கும் ஒரு பானாக்கும் நல்லா துள்ள போகிறாரு. வேகமாக இதை செஞ்சு செய்து காட்ட போகிறாரு. இதை வந்து நம்ம வந்து இந்த பானா வீச்சு நம்ம விழா காலங்களில் நம்ம வந்து சிலம்பம் போட்டு காட்டுறப்ப மிகவும் அருமையாக இருக்கும். நல்ல குரூப்பாக நம்ம வந்து இதை வந்து ஏறி இறங்குறப்ப நம்ம பசங்களுடைய ஒரு அத்லட்டிசிசம், அது அவங்களுடைய ஒரு உடல் திறனையும் வேகத்தையும் ரெஃப்ளெக்ஸ் எல்லாத்தையும் காட்டக்கூடிய ஒரு அருமையான ஒரு பயிற்சியாக இதை நம்ம வந்து காட்டலாம். நடிப்பாங்க, பார்த்துக்கோங்க. காலை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸ்டார்ட். ஏறுங்க. வேகமான முறையில் நல்லா தாவி தாவி ஏறுறாரு. கம்பை நல்லா ஒடுக்கமாக சுற்றி ஏறி அங்கிருந்து மறுபடியும் இறங்க போகிறாரு. இறங்குங்க. வந்த வழியே மறுபடியும் இறங்குறாரு. Very good. நிறுத்தம்.